வணக்கம் என் அன்பு சொந்தங்களை. இன்றைக்கி நாங்கள் வெளியிடக்கூடிய அதாவதுங்க ஒன்று லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வரன்கள் இருக்குங்க. ஆனால் வந்து உங்களுக்கு தெரியணும், அதாவது இந்த புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் மூலிமா நமது இனத்துக்கு உண்டான சேவை செஞ்சிட்ருக்கோன்னு தெரிஞ்சாதான் உங்கள் தேவையில்லாத உங்களை பணத்தை வந்து நீங்கள் அங்கே செலவு பண்ண இங்கே செலவு பண்ணாமல் நமது இதுலேயே வந்து நம்மெல்லாம் ஒரே இதில் தளத்தில் வந்தால் நமக்குண்டான வரன்கள் எல்லாத்துக்கும் கிடைக்குங்க. அப்போ தான் வந்து இனம் முழு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி எண்பத்தஞ்சுங்க. ஒரு ஜாதகம் எழுபது ரூபா, பத்து ஜாதகத்துக்கு பணம் செலுத்தி உங்களது ராசி நட்சத்திரம் எதுவோ அதுக்கு உண்டான வரனை மட்டும் நீங்கள் வாங்கிட்டு உங்களது திருமணத்தை நேரடியாக முடிச்சுக்கலாம். பதிவு கட்டணம், புரோக்கர் கமிஷன், தரகர் கமிஷன், மறைமுக கட்டணம் எதுவுமே கிடையாதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து நாங்கள் த்ரூ அவுட் உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது இனத்திற்காக இந்த சேவையை செஞ்சிட்ருக்கோம் ஆச்சுங்களா. ஆகையால் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் மற்றவங்க எவனோ ஒருத்தன் ஏமாற்றிட்டாங்கிறதுக்காக வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி நீங்கள் அப்படி பண்ணிடுவீங்களா இப்படி பண்ணிடுவீங்களான்னு கேட்டெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஏமாத்துறவன் வந்து எழுபது ரூபா வாங்கி ஏமாற்ற மாட்டான். அது நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் அவன் வந்து மூணாயிரரூவா ஏமாற்றினான், இது நாலாயிரரூவா ஏமாற்றினான், ஒருத்தன் பத்தாயிரம் ஏமாற்றினாங்க அப்படின்லாம் சொல்லி பிரயோஜனம் கிடையாதுங்க. இது வந்து நாம் சொல்லி எங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணடிக்க வேணாம். முடிஞ்ச நம்பிக்கை இருந்தால் நீங்கள் வந்து வாங்க, இல்லாட்டி யாருக்கிட்டாச்சும் இதை பற்றி விசாரிச்சுட்டு வாங்க, இது கரெக்டாக இருக்கான்னு கேட்டுட்டு வாங்க. வந்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய இதை வந்து அங்கே ஏமாந்த விஷயத்தை இங்கே முழுசும் அரை மணி நேரம் பேசுகிறதுனால மற்றவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்குங்க. ஆகையால் வந்து முடிந்த வரை வந்து உங்களுடைய ஃபோன் பண்ணால் உங்களுக்கு என்ன தேவையோ தேவையான விஷயத்தை சொல்லி ம ஜாதகம் இருந்தால் அதை வாங்கிட்டு கல்யாணம் முடிக்கிறதுக்கு உண்டான விஷயத்துக்கு ஸ்டெப் பண்ணுங்கள். அது எத்தனை வயசாக இருந்தாலும் சரி, சோர்ந்து போக வேண்டாம். முடிந்த வரை எங்கேயோ கா க கிடைக்கல, அங்கே கிடைக்கல, நாகு தோஷம் கிடைக்கல, செவ்வாய் தோஷம் கிடைக்கலன்னு தயவு செஞ்சு நினச்சி உங்கள் வாழ்க்கையை வீணடிக்க வேண்டாம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தாறு நூற்றி எண்பத்தஞ்சுங்கிற எண் தான் உங்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கி மாற்றக்கூடிய எண்.